தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை கடந்த பதினாறாம் தேதியிலிருந்து துவங்கி இருக்கிறது தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது நம்முடைய வருவாய்த்துறையின் கணக்குப்படி ஒன்று பத்து இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி நாலு பத்து இருபத்தஞ்சி வரை மொத்தம் மழை பெய்ததனுடைய கணக்கு இருபத்தொன்று புள்ளி எட்டு சென்டிமீட்டர் ஆகும் இது இயல்பாக பெய்யக்கூடிய மழையை விட அதிகமாக பெய்திருக்கிறது பொதுவாக வானிலை ஆய்வு மையம் நம்ம எச்சரித்திருப்பது வடகிழக்கு பருவமழை இந்த தடவை அதிகமாக மழை பெய்யும் என்று சொல்லி வானிலை ஆய்வு மையம் நமக்கு தகவல் சொல்லியிருக்கார்கள் எச்சரித்தும் இருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் வேண்டிய பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம் தற்சமயம் தென் வங்க கடல் பகுதியில் உருவாகியிருக்கிற மொந்தா புயல் முதல்ல நம்முடைய சென்னையை நோக்கி வருவதாக நமக்கு தகவல் இருந்தது இப்பொழுது அது ஆந்திராவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது ஆந்திராவை நோக்கி நகர்கிற நேரத்தில் அதனுடைய ஒரு பகுதியாக நம்முடைய சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அந்த தகவலைங்களை கிடைத்த உடனேயே சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள் தகுந்த அந்த மூன்று மாவட்டங்களில் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி முச்சரிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள் அதே போல் இருபத்தாலு பத்து இருபத்தஞ்சு இருபத்தாலு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு என்று கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றுள்ள படகுகள் கடை கரைக்கு திரும்ப அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அவங்க ரொம்ப தூரம் போயிருக்காங்க நிறைய தூரம் அவங்களுக்குலாம் சொல்லி வேமா வர சொல்லி அவங்களையும் நம்ம சொல்லியிருக்கோம் இயக்கி இருக்கின்ற தர ஒன்று பத்து ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தஞ்சாந்தேதி வரைக்கும் மனித உயிரிழப்பு முப்பத்தி ஒன்று காயமடைந்தவர்கள் நாற்பத்தி ஏழு பேர் கால்நடைகள் கால்நடைகள் இறப்பு நானூற்றி எண்பத்தி அஞ்சு கோழிகள் இருபதாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி குடிசை வீடுகள் வீடுகள் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது இதுக்கெல்லாம் உடனடியாக நிவாரணம் பாதிக்கு மேலே வழங்கியிருக்கோம் மீதியும் உடனடியாக மாவட்ட ஆட்சி ஆட்சித்தலைவரவர்கள் வழங்க வேண்டும் என்று மா முதலமைச்சர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள் சர்ப்ளஸ் வாட்டரை கேட்டுக்கிட்டு அங்கே நிறுவனத்துறையும் வருவாய்த்துறையும் அங்கே இருக்காங்க எவ்வளோ இன்புட் உள்ளே வருது அது எவ்வளோ வச்சுக்கிடலாம் அது இன்புட் வர்றதை கணக்கு பண்ணி நாங்கள் வெளியேற்றுறோம் வெளியேற்றுற நேரத்தில் அந்த பகுதியில் கரையோரமாக இருக்கிறவங்களுக்கு எச்சரிக்கை செஞ்சிருவோம் அங்கே தங்கியிருக்கவங்களுக்கு அவங்க ரிலீஃப் கேம்பில் கொண்டு வச்சுக்கிட்டு அந்த பணியும் செஞ்சிடும் முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா நீங்கள் போய் வச்ச பிறகு அவளுக்கு அரிசியோ பாலோ இதெல்லாம் கூடாது முதல்ல தயாராக வைக்கணும்னு சொல்லிக்காங்க அந்த அதெல்லாம் கரெக்டாக பண்ணிருக்கோம் ஐஎம்பியோட தொடர்ந்துருக்கோம் நாங்களும் பேசுகிறோம் அவங்களும் பேசுகிறாங்க ரெண்டு பேரும் இணைந்தா தானே முடியும் நடந்துட்டு <rozum organization> <mainland mermaid> அதே மாதிரி வந்து புனேல உள்ள இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ட்ராபிக்கலில் இருந்து நம்ம அட்வான்ஸ் இன்ஃபர்மேஷன் வாங்கி நம்மளோட டீம் அலர்ட்ல வந்து நம்ம கொடுத்து விட்ரும் வா இதுதான் கே சார் போனவட்டும் அந்த மாவட்டங்களில் எவ்வளோ முகாம் வச்சுருந்தோமோ அந்த மூவாம்கள் பூரா ரெடி அடிச்சு விட்டோம் அந்த மாவட்டத்தில் பத்து இருக்கலாம் பதினஞ்சு இருக்கலாம் இருபது இருக்கலாம் மொத்தம் இப்போ ரெண்டு மட்டும்பு தம்பிக்கு சொல்றது சென்னை திருவள்ளூர் போனவட்டம் எத்தனை முகாம இருந்துச்சு எந்த கல்யாணம் முடக்கம் வச்சிருந்தாங்க எந்த ஸ்கூலை வச்சிருந்தாங்க அதை பூரா பண்ணி வச்சாச்சு தயாராக இருக்கு அரசாங்கம் தயாராக இருக்கு yasco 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 shirts and trousers